Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முரசு டிவியில் பிக் பாஸை பற்றி பார்க்க உள்ளோம். பிக் பாஸில் சம்மந்தி போட்டி வெற்றி பெற்ற அணி யார் தெரியுமா? bigg boss நிகழ்ச்சியில் கொடுக்கப்பட்ட புதிய டாஸ்கில் சம்மந்தி செய்யும் போட்டி நடைபெற்றுள்ளது. பிரபல டிவியில் ஒளிபரப்பாகும் bigg boss நிகழ்ச்சியானது கடந்த அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ரொம்பவே பிரம்மாண்டமாக கூட ஆரம்பமாக இருந்தது. விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் இந்த நிகழ்ச்சியில பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம போய் கொண்டிருக்கின்றே சொல்லலாம். தற்போது கொடுக்கப்பட்டுள்ள டாஸ்க்ல கூட 2 பிரிவுகளா பிரிக்கப்பட்ட போட்டியாளர்களை சம்மந்தி செய்யும் போட்டியை கூட bigg boss கொடுத்துள்ளார். இதில் சம்மந்தி சிறப்பாக செய்துள்ள போட்டியாளர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டும் கூட இருக்கின்றது. இதனை அருண் குழுவினர் தட்டி சென்றுள்ளார்கள். ஆரம்பத்துல சம்மந்தி பிரச்சனையாக ஆரம்பித்து முடிவடைந்த நிலையில தற்போது போட்டியாளர்கள் போட்டியாக கூட நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அடுத்ததாக bigg boss கொட்டு மலையில ஜாக்லினுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு யார் தவறு தெரியுமா? தற்போது கொடுக்கப்பட்டுள்ள டாஸ்க்ல கூட பல விதிமுறைகளை bigg boss கொடுத்திருக்கிறாரு. ஒரே நேரத்துல 2 பேர் பாத்ரூம் செல்லக்கூடாதுன்னு சொல்லி அறிவிப்பும் கூட அறிவிச்சிருக்கிறாரு. ஆனா இதை ஜாக்லின் மீறியதாகவும் இதனால அவருக்கும் bigg boss தண்டனை கொடுத்திருக்கிறதாவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஜாக்லினுக்கு bigg boss கொடுத்த தண்டனையை பார்த்து ராணவ் கலாச்சி கூட வராரு. இதனால ஜாக்லின் பயங்கரமா கோவம் அடைஞ்சு ரொம்பவே பேசுறாங்க ராணவ. இது ஒரு பக்கம் இருக்க, ரோட்ல போய் திரி அட்டிக்க பாய்ந்த சௌந்தர்யா எதிர்த்து நிற்கும் ராணவ் அதிருப்தியில ரசிகர்களும் கூட இருக்கிறாங்க. தெரியலன்னா ரோட்ல போய் திரி என சௌந்தர்யா ஆவேசமாக நிகழ்ச்சியில் பேசியது ரசிகர்களை ரொம்பவே அதிருப்திக்கு உட்படுத்தி இருக்குன்றே சொல்லலாம். bigg boss நிகழ்ச்சி ஆரம்பிச்சு இவ்வளவு நாளா சுவாரஸ்யமா பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமலுக்கு போய் கொண்டிருக்குது. இப்ப 60 நாட்களை கடந்துள்ள bigg boss நிகழ்ச்சி போட்டியாளர்கள் மத்தியில செம்மையா சூடு பிடிச்சிருக்குன்னு கூட சொல்லலாம். bigg boss வீட்டுல கடந்த வாரங்கள்ல இல்லாதவாறு இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் கொடுத்து 2 போட்டியாளர்களையும் கூட வெளியேற்றிருக்கிறாங்க. கடந்த சில வாரங்களாவே முத்துக்குமரன் அதிக ஓட்டுகளால முன்னிலையிலையும் இருந்து வராரு. அப்ப பிக் பாஸ்ல முத்துக்குமரனுக்கு அதிகப்படியா ஃபேன்ஸ் கூட காணப்படுறாங்க. அடுத்தபடியா சௌந்தர்யா, அதை தொடர்ந்து ஜாக்லின், மஞ்சரி, ராணவ், பவித்ரா என்று வாக்குகளால bigg boss வீட்டுல தங்களுடைய இடத்தை தக்க வச்சிருக்கிறாங்க இந்த போட்டியாளர்கள். இப்படியான ஒரு சமயத்துல கடந்த 2 தினமாவே bigg boss வீட்டுல போட்டியாளர்களுக்கு இடையில ஏற்படுற சண்டையும் கூட அதிகமா இருக்குன்றே சொல்லலாம். இதற்கிடையில ஆவேசமா சௌந்தர்யா பொங்கி இருக்கிறாங்க. இந்த நிலையில bigg boss நிகழ்ச்சியில வெளிவந்த ப்ரோமோக்கள்ல bigg boss வீட்டுல மழையுடன் சேர்ந்து தொழிலாளர்கள் மற்றும் முகாமையாளர்களோட 2 பேருக்கு இடையிலையுமே சண்டை ஏற்படுது. அப்ப சௌந்தர்யா பேசி கொண்டிருக்கும் போது அன்ஷிதாவுடைய குடையை பறிச்சு மழையில நனைய விடுறதுக்காக பாஞ்சி வெளியில போறாங்க. அதே போன்று குடையையும் பிடுங்கி எடுக்க கூட பாக்குறாங்க. அந்த சமயம் அன்ஷிதாவுக்கு உதவிக்கு வந்த ராணவ் குடையை பிடுங்கி அடிக்க வந்ததா கூட சொல்லப்படுது. இதனை மறைத்த சௌந்தர்யா கொச்சையான வார்த்தைகளால ராணவ திட்ட ஆரம்பிக்கிறாங்க. தெரியலன்னா ரோட்ல போய் திரி என்று கூறி சொல்றாங்க. இப்படி மோசமா நடந்து கொள்றது ரசிகர்கள் மத்தியில அதிருப்தியவும் ஏற்படுத்தி இருக்குது. இதை தொடர்ந்து மீண்டும் பிக் பாஸின் அப்டேட்டுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.